வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். இந்தியாவில் AI, அதாவது Artificial Intelligence, சமீபத்தில் என்னென்ன முன்னேற்றம் அடைஞ்சிருக்குதுன்னு. கடந்த ஒரு வருஷத்துல இந்தியாவில் AI சும்மா வளர்ந்ததில்ல, ரொம்ப வேகமா முன்னேறி இருக்குது. அரசு கொள்கையிலிருந்து நிஜ வாழ்க்கையில பயன்படுத்துற அளவுக்கு இந்தியா இப்போ ஒரு பெரிய AI சக்தியா மாறிக்கிட்டு இருக்குது, குறிப்பா வளர்ந்து வரும் நாடுகளுக்காக. முதல்ல தேசிய அளவுல என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்தியாவுல AI வளர்ச்சியை முன்னேற்றுறது ஒரு பெரிய அரசாங்க முயற்சி. இதோட நோக்கம் என்னன்னா, AI எல்லாருக்கும் கிடைக்கணும், மலிவா இருக்கணும், எல்லாரையும் உள்ளடக்கணும். AI பெரிய கம்பெனிகளுக்காக மட்டும் இல்ல, ஸ்டார்ட்அப்ஸ், ஆராய்ச்சியாளர்கள், மாணவர்கள், அரசு நிறுவனங்கள் எல்லாருக்கும் AI கிடைக்கணும் அப்படின்னு தான் இந்த ஐடியா. அதுக்காக அரசு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கும் மேல AI கட்டமைப்பு, ஆராய்ச்சி, புதுமைன்னு முதலீடு பண்ணியிருக்குது. முக்கியமா G P U மாதிரி high-performance computing வசதிகளை இந்திய புதுமையாளர்களுக்கு கொடுக்கறது தான் கவனம். அதனால வெளிநாட்டு பிளாட்ஃபார்ம்ஸ் மேல முழுசா டிபெண்ட் பண்ண வேண்டிய நிலை குறையுது. சிம்பிளா சொன்னா, இந்தியா ஏஐய ஒரு பப்ளிக் டிஜிட்டல் ரிசோர்ஸா பார்த்துக்கிட்டு இருக்குது. அடுத்தது, உலக அளவுல இந்தியா என்ன பண்ணுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்துல இந்தியா ஒரு பெரிய இன்டர்நேஷனல் AI சம்மிட்டை ஹோஸ்ட் பண்ண போறது. இதோட ஃபோக்கஸ் என்னன்னா, AI எல்லாருக்கும் போய் சேரணும், குளோபல் AI டிவைடை குறைக்கணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, குளோபல் AI rules பேசுற இடத்துல வளர்ந்து வரும் நாடுகளோட பாயிண்ட் ஆஃப் வியூவை இந்தியா கொண்டு வரது. இப்போ AI பற்றிய பேச்சு சும்மா டெக்னாலஜியை தாண்டி போயிட்டு இருக்கு. AI safety, ethics, வேலை வாய்ப்புல வர்ற மாற்றங்கள், இன்க்ளூசிவ் growth, இதெல்லாம் தான் இப்போ மெயின் டாபிக். இந்தியா AI ரூல்ஸை ஃபாலோ மட்டும் பண்ணல, அவற்றை உருவாக்குறதுலையும் பங்கு எடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ ரெகுலேஷன் பக்கம் வருவோம். ஏஐல இன்னோவேஷன் வரணும், அதே சமயம் அது ரெஸ்பான்சிபிளாவும் இருக்கணும். இத இந்தியா ரொம்ப கிளியரா சொல்லியிருக்குது. சமீபத்துல சோஷியல் மீடியால அன்சேஃபாவும் இன்னப்ரோப்ரியேட்டாவும் வந்த ஏஐ கண்டென்ட்டுக்கு எதிராக அரசு ஆக்ஷன் எடுத்திருக்கு. மெசேஜ் ரொம்ப கிளியர். இந்தியாவில் ரன் ஆகிற ஏஐ சிஸ்டம்ஸ் சட்டம், பாதுகாப்பு, சமூக பொறுப்பு இது எல்லாத்தையும் மதிக்கணும். இன்னோவேஷனை என்கரேஜ் பண்ணியும் அக்கௌண்டபிலிட்டியையும் மெயின்டைன் பண்ற பேலன்ஸ் தான் இந்தியா எய்ம் பண்ணுது. இப்போ இண்டஸ்ட்ரி இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசலாம். உலகத்துல இருக்க பெரிய டெக் கம்பெனிஸ் எல்லாம் இந்தியாவில் ஏஐ ஈகோ சிஸ்டம்க்கு ஹெவியா இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
Cloud infrastructure, A I platforms, skills training, இதுக்கெல்லாம் பில்லியன் கணக்கில் டாலர் வருது. அதே நேரத்தில் இந்திய ஐடி கம்பெனிஸ் எல்லாம் வேகமா ஏஐ ஃபர்ஸ்ட் மாடலுக்கு மாறிட்டு இருக்காங்க. ஏஐ இப்போ ஆப்ஷனல் இல்லை. Enterprise tech, consulting, digital transformation, இதுக்கெல்லாம் கோரா மாறிடுச்சு. இப்போ ரொம்ப இம்பேக்ட் உள்ள இரண்டு துறைகள் ஹெல்த் கேர், எஜுகேஷன். இந்தியாவில் அரசு மருத்துவமனைகளில் கூட ஏஐயை early disease detection, medical imaging, டயக்னாஸ்டிக்ஸுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. டாக்டர்ஸுக்கு ஏஐ டூல்ஸை எப்படி யூஸ் பண்ணணும், டிசிஷன் மேக்கிங்க்கு எப்படி உதவும்னு ட்ரைனிங் கொடுக்கறாங்க. எஜுகேஷன்ல ஏஐ பிளாட்ஃபார்ம்ஸ் பர்சனல் லேர்னிங்கை இம்ப்ரூவ் பண்ணுது. குறிப்பா கிராமப்புறம், அண்டர் சர்வ்ட் ஏரியாஸ்ல ஆக்சஸை அதிகப்படுத்துது. ஃபியூச்சருக்கு ரெடியான ஏஐ ஸ்கில்ட் ஒர்க் ஃபோர்ஸை உருவாக்குது தான் கோல். இந்தியாவை வேற லெவல்ல நிறுத்துற விஷயம் என்னன்னா கிராஸ் ரூட்ஸ் இன்னோவேஷன். இண்டிவிஜுவல் இன்ஜினியர்ஸும் ஸ்மால் ஸ்டார்ட் அப்ஸும் எவ்ரிடே ப்ராப்ளம்ஸ்க்கு ஏஐயை யூஸ் பண்றாங்க. டிராஃபிக் வயலேஷன்ஸை ட்ராக் பண்ற ஸ்மார்ட் சிஸ்டம்ஸ்ல இருந்து ஃபார்மர்ஸுக்கு கிராப், லைஃப் ஸ்டாக் டிசீஸை ஏர்லியா கண்டுபிடிக்க உதவுற ஏஐ டூல்ஸ் வர, இந்தியாவில் ஏஐ லேப்ஸ்லையும் ஆஃபீஸ்லையும் மட்டும் இல்லை, ரோட்ஸ்ல, ஃபீல்ட்ஸ்ல, கிளினிக்ஸ்ல, கிளாஸ் ரூம்ஸ்ல, எல்லா இடத்துலையும் நடக்குது. மொழி விஷயமும் ரொம்ப முக்கியம். இந்திய மொழிகள், பழங்குடி மொழிகளுக்காக ஏஐ சிஸ்டம்ஸ் டெவலப் பண்ண இந்தியா இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்குது. டிரான்ஸ்லேஷன்ல இருந்து ஸ்பீச் டெக்னாலஜி வர, ஏஐ இங்கிலீஷ்ல மட்டும் இல்லாம மக்களோட சொந்த மொழியில வேலை செய்யணும் அப்படின்னு தான் ஃபோக்கஸ். இதுதான் ரியல் இன்க்ளூஷனுக்கும் மாஸ் அடாப்ஷனுக்கும் கீ. அப்படின்னா இதெல்லாத்தோட மீனிங் என்ன? இந்தியா தன்னோட சொந்த ஏஐ பாத்தை உருவாக்கிட்டு இருக்கு. இன்னோவேஷனுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டிக்கும் பேலன்ஸ், ஸ்கேல்க்கும் இன்க்ளூஷனுக்கும் பேலன்ஸ், குளோபல் ஆம்பிஷனுக்கும் லோக்கல் ரெலவன்ஸுக்கும் பேலன்ஸ். இது சும்மா ஏஐயை அடாப்ட் பண்றதுக்காக இல்லை, ஏஐ சமூகத்துக்கு எப்படி சர்வ் பண்ணணும்னு ஷேப் பண்ற பயணம் இது. இந்த பயணம் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. பார்த்ததுக்கு நன்றி. மேலும் அப்டேட்ஸுக்காக ஸ்டே டியூன்ட். அடுத்த எபிசோட்ல சந்திப்போம்.